நமஸ்காரம், welcome to PGurus Tamil. நான் உங்கள் JK. 40 வருடங்களுக்கு மேல பத்திரிகை துறையில் அனுபவம், கிட்டத்தட்ட 7க்கும் மேற்பட்ட பிரதம மந்திரிகளோட வேலை செஞ்சிருக்காரு. நமக்கு எல்லாருக்கும் பிரியப்பட்ட, ரொம்ப சந்தோஷம் தரக்கூடிய திரு டெல்லி ராஜகோபாலன் அவர்கள், அவரை வரவேற்போம்.
தாசன் தாசன்.
நமஸ்காரம் சுவாமி.
நமஸ்காரம் நமஸ்காரம்.
உடம்பெல்லாம் எப்படி இருக்கு? எல்லாம் சௌரியமா? All good?
டெல்லியில் இன்று நல்ல மழை பெய்யுறது. எக்கச்சக்கமான கொட்டி தீர்த்து விட்டுது மழை இன்னைக்கு. டெல்லி என்பது மழை, சூடு, குளிர் எல்லாம் சேர்ந்த மாநிலம். அது வந்து செக்யூலர்னா இந்து, கிறிஸ்டியன், முஸ்லீம், கிறிஸ்துவர்கள் அப்படிங்கிற மாதிரி இப்போ நேச்சுரல் வெதர் கூட செக்யூலர் வெதர் ஆயிடுது. மழையும் இருக்கு,
எல்லா எல்லா எல்லா
நல்ல மழை இன்னைக்கு.
எல்லா விதமான
ஆமா
வெதரும் இருக்காங்க. Right right.
ஆமா ஆமா.
In fact தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் சென்னை மக்கள் வந்து கண்டிப்பா அந்த அளவுக்கு மழை வேண்டாம் தான் சொல்லுவாங்க. ஏன்னா we have gone through it, நிறைய தடவை அதை பார்த்துருக்கோம். அது சீற்றமாவே மாறி இருக்கு. பட் அகைன் அது நம்ம கடந்து
அந்த மழை பெய்வதற்கெல்லாம் கூட ஸ்ரீ ஐயர் எங்கிட்ட சொல்லியிருக்குது, எந்த தமிழோ இங்கிலீஷோ இருந்தாலும் ஒரு ஸ்லோகத்தோட ஆரம்பிக்கும் சொல்லிட்டு. அதுல ஆண்டாள் சொல்லியிருக்கார், திங்கள் மும்மாறி பெய்யுதுன்னு.
அவசியம்.
இங்க மும்மாறினா 30 தடவை பெய்யுது இங்க. அது ஆண்டாள் என்னைக்கு சொல்லி கூட தெரியாது. இன்னைக்கு 30 நாள்ல 30 நாள் பெய்ஞ்சிட்டு இருக்கு. ஆக மொத்தம் அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பா வைபல்பதியும் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள், நற்பா மாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு என்று சொல்லிக்க, மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் என்று சொல்லிக்கூடிய அந்த ஆண்டாள் திங்கள் மும்மாறி பெய்யுதுன்னா ஒரு மாதத்திற்கு 3 மழை மேனிங்க 30 தடவை பெஞ்சிட்டு இருக்கு சுவாமி. அது ஒண்ணு. ரெண்டாவது, அதை தவிர ஒரே ஒரு நிமிஷத்துல நான் அந்த பி குருனுடைய தமிழ் நேயர்களுக்கு ஒரே ஒன்று சொல்ல ஆசைப்படுகிறேன். ரகுவீர கத்தியம் என்று சொல்லக்கூடிய நிகமாந்த மகாதேசிகன் சுவாமிகளால் வர்ணிக்கப்பட்டது. அதில் லக்ஷ்மி நரசிம்மனை பற்றி சடபடல கடா கட்சு என்றெல்லாம் ஒரு படா படா கடா கடா என்றெல்லாம் சொல்லுவார். அதனுடைய அர்த்தங்களை எல்லாம் ஜெயத்யா திருதந்திரா சத்வாம் சமோதயா பிரபாவான் தேவ்யா பரமவ்யோம பாஸ்கரா ஜெய ஜெய மகாவீரா மகாதீர தௌரேயா என்று சொல்லக்கூடிய அந்த பாசுரத்தில் அந்த நிகமாந்த மகாதேசிகன் ரகுவீர கத்தியத்தில் சொல்லுவதும், கந்த சஷ்டி சொல்லுவதும், கந்த சஷ்டியில் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், நான் படிப்பேன், நான் பாடியிருக்கிறேன், அதற்கு அர்த்தமும் தெரியும். என்னிடம் மாப்போ சிவஞானம் சொல்லிக் கொடுத்தார் கந்த சஷ்டியை பற்றி. நான் சிறுவனாக இருந்த பொழுது மீசையெல்லாம் வச்சுட்டு இருப்பார், ஜோரா இருக்கு. ம.பொ. சிவஞானம் என்று செங்கல் என்ற பத்திரிகை நடத்தினார்.
ஆமா.
திருவல்லிக்கேணி, மயிலாப்பூர் போன்ற இடங்கள்லாம் பொதுக்கோட்டை தான் நான் போய் சைதாப்பேட்டை நடந்து போய் பார்த்துட்டு இருப்பேன். ஸோ அந்த மாதிரி நான் சொல்றதெல்லாம் மிட் 60 அண்ட் மிட் 70ஸ்ல. அவர் என்கிட்ட சொன்னது என்னன்னா, to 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 டு ரி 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 ரின்னு அந்த கந்த சஷ்டியில வருது. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு அர்த்தம் உண்டு. அது செய்யான், பூரான், பாம்பு போன்றவைகளுக்கெல்லாம் கூட நிவர்த்தி செய்யக்கூடிய அந்த செய்யுள் அது மந்திரம், அது கந்த சஷ்டி. ஆக மொத்தம் கந்த சஷ்டியையும் ரகுவீரகத்தையும் இணைத்து பேசினால் வாழ்க்கையில் நன்றாக முன்னேறலாம் என்று PGurus Tamil நேயர்களை மனதில் நினைத்து கொண்டு அந்த ஸ்லோகத்தை நான் படிக்கும் பொழுது அவர் PGurus Tamil நேயர்களை மனதில் வைத்துக் கொண்டிருப்பதனால் it is for their prosperity and for the well-being of PGuru Tamil viewers.
ரொம்ப சந்தோஷம். PGurus Tamil வியூவர்கள் மட்டும் இல்லாமல் அனைத்து இந்தியர்களும் பயன்பெற வேண்டும். ஸோ முதல் கேள்விக்கு போவோம். பாரத பிரதமர், மூன்றாவது முறையாக பாரத பிரதமரான திரு நரேந்திர மோடி அவர்கள் ரஷ்ய பயணம். அதுல வந்து என்ன கேள்விப்படுறோம்னா, அங்க இருக்கிற ஆர்மி மென், ரைட், அங்க இருக்கிற வீரர்கள், படை வீரர்கள்லாம் இந்தியர்களை சார்ந்தவர்களா இருக்காங்க. அவங்களெல்லாம் விடுவிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு இப்படி ஒரு கோரிக்கை வந்து பாரத பிரதமர் அங்கு போய் திரு புதின் அவர்களை பார்த்து இந்த கோரிக்கை வைக்கிறதுன்றது. இதோட பின்னணி என்ன சுவாமி?
இதனுடைய பின்னணி PGurus Tamil விவேகளுக்கு விளக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், நரேந்திர மோடி செய்தது நற்பணி. இந்தியாவிலிருந்து கடத்தப்பட்டு சிலர் வேண்டுமென்றே ரஷ்ய ஆர்மியில போய் சேர்ந்தது 40-50 இளைஞர்களை பீகார், உத்தரப்பிரதேசம், ஜார்க்கண்ட் மற்றும் மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்களிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட 40 பேர். அந்த 40 பேர்ல பாதி பேர் உக்ரைனுடைய சண்டை ஜோனுக்கு அனுப்புறான். அங்க செத்து போயிடுறாங்க நிறைய பேர், சுட்டு வாக்கு 15 பேர் அனுப்புவாங்க. அதனால தான் பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்கார், எங்களுடைய இந்தியர்களை தயவுசெய்து திருப்பி அனுப்பவும் என்று. அதற்கு புட்டின் இன்று ஒப்புக்கொண்டு விட்டார். அதற்கான ஏற்பாடுகளை NSA national security adviser Ajit தோவலும் doctor Jaishankar அயலுறவுத்துறை அமைச்சரும் பிரிலிமினரி டிஸ்கஷன்ல போதெல்லாம் சொல்லி கீழ் லெவல்ல இருந்து அந்த கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் டாப் லெவல்ல பார்த்து அதை ஒத்துணுட்டாரு புட்டின் கூட. அதுதான் முக்கிய திருப்பம். ஆனால் 2024 இந்தியர்களை காப்பாற்றினார் நரேந்திர மோடி. ரஷ்ய ராணுவத்தில் இருக்கக்கூடிய இந்தியர்களை கொண்டு வந்தார் திரும்பி. ஆனால் 2009 UPA திமுக அங்கம் வகித்த டாக்டர் மன்மோகன் சிங் அரசாங்கம் இந்திய ராணுவத்தை அனுப்பி இலங்கையில் உள்ள ஈழத்தமிழர்களை சுட்டு கொலை செய்தது. 2 லட்சம் தமிழ் வாரிசுகளை சுட்டு கொன்னாங்க. அதுக்கு திமுகவும் காங்கிரசும் தான் உடந்தை. நம்ம யூபிஏனுடைய அரசாங்கத்தினுடைய போக்கும் நரேந்திர மோடியுடைய போக்கும் PGurus Tamil நேயர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நரேந்திர மோடி இந்தியர்களை காப்பாற்றுகிறார்கள், ஆனால் யூபி அரசாங்கம் இருந்ததோ rahul gandhi அதற்கு பதில் சொல்லியாக வேண்டும். 2 லட்சம் தமிழ்காரர்களை கொன்றார்களே 2009இல், அது என்ன? 1991இல் rahul gandhi யுடைய தகப்பனார் ராஜீவ் காந்தி பர்சனலாக கொன்று விட்டதனால் பழிக்கு பழி வாங்கினாரா என்ற சந்தேகம் கூட வருகிறது JK. ஆக மொத்தம் நரேந்திர மோடி செய்தது அந்த 40 பேரை அலாக்காக தூக்கி கொண்டு வந்தார் டெல்லிக்கு. 2500 தமிழ் மாணவர்களை புட்டின் சொல்லி அந்த உக்ரைன் வார் நடந்தபோது கொண்டு வந்தார். ஆக மொத்தம் நரேந்திர மோடி செய்யும் நற்பணிகளைத்தான் PGurus Tamil நேயர்களுக்கு சொல்லிக் கொள்வதில் நான் பெருமைப்படுகிறேன். காரணம், நரேந்திர மோடி அந்த ஒரு ஆத்மா புண்ணிய ஆத்மா இல்லை என்று சொன்னால் இந்த மாதிரியான ஸ்டாண்டர்ட் சோல்ஜர்ஸ் அப்புறம் அங்க மேல செத்து போயிடுவாவா? அதெல்லாம் மீட்டு கொண்டு வந்தாரு. அது ஒரு பெரிய பாக்கியம். அது அதான் நினைக்கிறேன். கொரோனா சமயத்துல கூட லட்சோப லட்சம் மக்களை காப்பாற்றினார், துளு மருந்து கண்டுபிடிச்சு. அது மாதிரி இருக்கக்கூடிய ஒரு புண்ணிய ஆத்மாவை rahul gandhi யும் சரி காங்கிரசும் சரி ஏன் இப்படி ஏளனப்படுத்துகிறார்களோ என்ற ஒரு கலை இருக்கிறது. எது இருப்பினும் எல்லாம் வல்ல இறைவன் rahul gandhi நன்றாக வைத்துக் கொண்டு அவரை மேலும் வளர விட வேண்டும் என்பதுதான் என்னுடைய பிரார்த்தனை.
ரைட். இன்ஃபேக்ட் தமிழகத்திலேருந்து ஒரு எம்பி கூட போலாட்டியும் ரஷ்யா போய் வந்து தமிழ் பெருமையை தான் நம்ம பாரத் பிரதமர் பேசுறார். அது அவருக்கு அந்த ஈர்ப்பு என்ன, எதனால அந்த ஒரு ஈர்ப்பு?
தமிழ் மேல் இருக்கக்கூடிய பற்று, செங்கோலை கொண்டு வைத்தார். அந்த செங்கோலுக்கு இருக்கக்கூடிய பெருமை என்பது யாருக்குமே புரியாது. அதுவும் ம.பொ. சிவஞானம் போன்றவர்கள் எல்லாம் செங்கோல் என்ற பத்திரிகை நடத்தி வந்தார். நான் சிறுவனாக இருந்தபோது அது படித்திருக்கிறேன். அந்த செங்கோலில் சிலப்பதிகாரத்தையும் கம்பேர் பண்ணியிருக்கார். ராஜராஜ சோழன் மற்றும் தருமபுர ஆதீனம் போன்ற ஆதீனங்களால் கொடுத்த செங்கோலை வைத்த நரேந்திர மோடி பாராளுமன்றத்தில் வைத்திருக்கிறார். மிக அழகாக இருக்கிறது. அதை போய் ஜவஹர்லால் நேரு rahul gandhi யினுடைய கொள்ளு தாத்தா வாக்கிங் ஸ்டிக்கா யூஸ் பண்ணார். அயோக்கியத்தனம், அதோட வேற உண்மை யாரும் இருக்க முடியாது. இதுதான் பின்னணி. நரேந்திர மோடிக்கு தமிழ் மீது இருக்கக்கூடிய பற்று என்ன என்று கேட்டால், சைனாவிலிருந்து சைனாவினுடைய ஷி ஜின்பிங் ஜனாதிபதியை மகாபலிபுரத்துக்கு அழைத்துக் கொண்டு வந்த பெருமை நரேந்திர மோடியை சாரும்.
ரொம்ப சந்தோஷம் சுவாமி. பட் நம்ம பிரதமர் வந்து அயல்நாடு போயிருக்கார். இன்னொரு பக்கம் நம்ம என்ன பார்க்குறோம்னா, ஆப்போசிஷன் லீடர், எதிர்கட்சி தலைவர் இந்த நாடாளுமன்றத்துல திரு rahul gandhi அவர்கள் மணிப்பூர் செல்ல முயற்சிக்கிறார். அது வந்து தடுக்கிறாங்க. அங்க என்ன இன்னும் அந்த பிரச்சனை ஓயலையா? குக்கி வர்சஸ் மைத்தி.
மணிப்பூர் பிரச்சனை என்பது நாடாளுமன்றத்தில் பிரதமர் நரேந்திர மோடி நன்றாக வர்ணித்து காண்பித்தார். அது வருடா வருடங்களாக இருக்கிறது, 30-40 வருடங்களாக இருக்கக்கூடிய சீய செயல். காங்கிரஸ் தலைமையில் நான் 17 முறை 18 முறை ஜனாதிபதி ஆட்சி நடத்தினார்கள். ஆனால் நரேந்திர மோடி அங்கு ஒரு நேரம் கூட ஜனாதிபதி ஆட்சியை தாக்கவில்லை. அதையும் தவிர அங்கு போதைப் பொருட்கள் அதிகமாக இருக்கிறது. பர்மாவிலிருந்து, அதான் முன்னாள் பர்மா இப்பொழுது மயன்மாரிலிருந்து வரக்கூடிய போதைப் பொருட்கள், அங்கு இருக்கக்கூடிய சைனாவினுடைய ஆக்கிரமிப்பு போன்றவைகள் எல்லாம் பார்த்தால் அயல் நாட்டு பணிகள் தூண்டு விடுகிறதோ மணிப்பூரை, அதற்கு ஏன் rahul gandhi உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கூட யோசிக்க வேண்டியதாக இருக்குது. rahul gandhi நேற்று முன்தினம் சென்றார். அங்கு 8, 9 தேதிகளில் அங்கு இருந்தார். ஆனால் rahul gandhi manipur காங்கிரஸ்காரர்கள் வரவேற்றார்களே தவிர அங்க go back go back என்றெல்லாம் சொல்லி அவரை வெளியே தள்ளினார்கள் rahul gandhi. போதாத குறைக்கு நிருபர்கள் கூட்டத்தில் rahul gandhiக்கு கடினமான கேள்வி கேட்டவுடன் கோபப்பட்டு அவர் எழுந்து சென்று விட்டார். அந்த வீடியோவை நான் தங்களுக்கு அனுப்புகிறேன், தயவு செய்து அதை போட்டு காண்பிக்கவும். அமித் மாளவியா என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் அந்த வீடியோவை அழகாக போட்டு காண்பித்திருக்கிறார், எப்படி மணிப்பூரில் கோபப்பட்ட rahul gandhi என்று. சோ rahul gandhi அங்க போறதுன்னா எரியிற கொள்ளியில எண்ணெய் வரத்துக்கு தான் போறாங்களே தவிர இந்த எரியிற கொள்ளியை அணைக்கிறதுக்கு போறது கிடையாது அவர். ஏன் அந்த rahul gandhi தமிழகத்திற்கு கள்ளக்குறிச்சிக்கோ அல்லது ஆம்ஸ்ட்ராங் நடந்த கொலை வழக்கிற்கோ பார்க்க வரவில்லை? rahul gandhiக்கு தமிழ்னா ஒரு எழப்பம், மணிப்பூர்னா ஒரு அயோக்கியத்தனம் இருக்கா? என்ன அர்த்தம் சார்? அவர் என்ன பண்றாரு நினைச்சிட்டு இருக்கார் சார் rahul gandhi? ஏன் சார் கள்ளக்குறிச்சிக்கு வரல என்ற ஒரு ஆத்திரம் வருகிறது அல்லவா? rahul gandhi கேளிக்கை மன்னராக விட்டார்கள்.
அது அதெல்லாம் நீங்க தான் கேட்டு சொன்ன, நீங்க தான் பத்திரிகை நிறுவனர், பக்கத்துல டெல்லியிலே இருக்கீங்க, அவர்கிட்ட பக்கத்து நேரடியாக போய் கேட்கலாம்.
நிறைய உங்க ஜாதி யாரு, நீ பாப்பா நாங்கெல்லாம் கேட்கிறாங்க. ஓபிசியா இருந்தா பதில் சொல்ல மாட்டேங்கிற அவ்வளவு பேரு ஒரு அயோக்கியத்தனத்துக்கு ஒரு எல்லை உண்டு ஜேகே. ஆனால் rahul gandhiயோ மிக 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 கோபப்படுகிறார். ஏன் தெரியவில்லை. அந்த பிரதமர் சீட்டில் மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி உட்கார்ந்த பிறகு அது பார்க்கறதுக்கு சகிக்கல அவரால். அதனாலேயே அவர் போச்சு கண்டபடி பாராளுமன்றத்தில் நரேந்திர மோடியை பேச விடாமல் செய்தார்கள். எது இருப்பினும் மணிப்பூர் விஜயம் rahul gandhiக்கு ஒரு மாபெரும் தோல்வியாகத்தான் இருந்தது என்பதுதான் என்னுடைய வர்ணனை. அதை தாங்கள் பல வீடியோ காட்சிகளில் பார்க்கலாம்.
ரைட், நம்ம நீங்க முக்கியமான இன்னொரு பாயிண்ட் எடுத்தீங்க. திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பிஎஸ்பி தலைவர், தமிழ்நாட்டை சேர்ந்தவர். அவர் மரணத்திற்காக காவல்துறை ஆணையரை மாத்திருக்காங்கன்ற மட்டும்தான் ஒரே ஒரு சேஞ்ச் மட்டும் தான் நம்ம பார்க்கணும். தொடர்ந்து இன்ஃபேக்ட் தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் கூட தமிழ்நாட்டில் தொடர்ந்து நடக்கிற கொலைகளை பத்தி ஒரு கேள்வி எழுப்புறாரு. சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருக்குன்னு அவர் சொல்றாரு. இன்ஃபேக்ட் எல்லாரும் இத்தனைக்கு நம்ம என்ன பார்க்கிறோம்னா, திரு திருமாவளவன் அவர்கள் கூட இந்த வழக்குல சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லியிருக்காரு. தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் என்ன கேக்குதுன்னா, தமிழக அரசிடமிருந்தும் காவல்துறையிடமிருந்தும் இது என்ன ஒரு ரிப்போர்ட் கேட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பின்னணி இதை பார்க்கும்போது தமிழகம் எதை நோக்கி செல்கிறது?
தமிழகம் தலித்துக்கு விரோதமானது. தலித் என்றாலே திமுகவிற்கு பிடிக்காது. அந்த வர்ணனைத்தான் சொல்லுகிறார்கள். நாளை விக்கிரவாண்டியில் தேர்தல் நடக்கிறது. நாளை முடிந்த பிறகு விக்கிரவாண்டியில் பாமக கண்டிப்பாக ஜெயிக்கும், திமுக ஜெயிப்பது கடினம். எது இருப்பினும் பண பலத்தால் ஜெயித்தாலும் பண பலத்தால் தான் ஜெயிப்பார்கள். அது முடிந்தவுடன் மீண்டும் இந்த மாதிரி சர்ச்சைகள் ஆரம்பமாகும். தலித்துக்கு விரோதமான அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு. அதனால்தான் தொல் திருமாவளவன் போன்றவர்கள் எல்லாம் திமுகவை விட்டு வெளியே வர வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனாலும் மாயாவதி அந்த ஆம்ஸ்ட்ராங்கனுடைய இறுதிச் சடங்கில் கலந்து கொள்வதற்காக தமிழகம் வந்திருந்தார். அப்பொழுது அவர் பேசியதையெல்லாம் வைத்துக் கொண்டு பார்த்தாலும் ஒரு விஷயத்தை நான் பிரேக்கிங் ஸ்டோரியாக பி குரு நேயர்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். ஒன்றே ஒன்று, அது என்ன என்று கேட்டால், மாயாவதி அமித்ஷாவிற்கு ஒரு நீண்ட கடிதம் எழுதியிருக்கிறார் தமிழகத்தில் ஆம்ஸ்ட்ராங் மரணத்தை பற்றி என்பதுதான் ஒரு பின்னணி. ஜேகே.
நன்றி சுவாமி, இவ்வளவு நேரம் எங்களுடைய நேயர்களுக்காக உங்களுடைய நேரத்தை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.